போன சாப்டர் எண்டிங்கில் நம்ம ஹீரோவும் எல்டரும் சண்டை போட்டிருக்கும்போது சண்டைக்கு இடையில ஒரு அம்பு வந்து விழும். அந்த அம்பை பார்த்த எல்டரும் இது வந்து லைட்னிங் ஏர் ஆஃப் டேங் தானே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருப்பாரு. அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் எல்டரும் இந்த ஏரோ வந்து சிச்சுவாங் டங் கிளானோட லைட்னிங் ஏரோ, இந்த ஏரோ வந்து நாங்கள் சண்டை போட்டுன்னு இருக்கும்போது சண்டைக்கு இடையில வந்து விழுதுன்னா நாங்கள் இனிமேல் இந்த சண்டையை கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இங்கே சுச்சுவாங் டங் கிளான் வந்திருக்கா? ஆமாம், இந்த பாஸ்டர்ஸ்லாம் யாரு? இவனுங்களாம் சுச்சுவாங் டங் கிளானை சேர்ந்த மெம்பர்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களாம், இவங்களாம் ஸ்டேட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த மெம்பர்ஸ், ஆமாம் ஸ்டேட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த மெம்பர்ஸ்லாம் திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்டால் இவரும், என்னது ஸ்டேட் க்ளவுட் ஃபேஷனா? இவனுங்களை பார்த்தாலே தெரியுது இவனுங்களும் பிரேக் அண்ட் கிளானை சேர்ந்த நாய்ங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டாங் கிளானோட லைட்னிங் யாரை எப்படி இந்த பொண்ணுகிட்ட வந்துச்சு அப்படின்னு அவரும் மனசில் நினச்சிட்டு வெளியே, ஏ பாஸ்டர்ட், இந்த குப்பை மாதிரி இருக்க இமிட்டேஷனை வச்சு என்னையும் ஏமாற்ற முடியும்னு நினைக்கிறியா? சரி உன்னோட ஐடென்டிட்டிஸை ரிவீல் பண்ணு, நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்குறாரு. ஏன்னா அந்த அம்பு டூப்ளிகேட்டாகவே இருந்தாலும் அந்த அம்பை பற்றி இருக்க எல்லா விஷயமும் உனக்கு எப்படி தெரியும், உண்மையை சொல்லு, நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்குறாரு. இதை கேட்டால் அவரோட அசிஸ்டன்ட் வந்து, அதாவது சோங் ஹேக் வந்து, மாஸ்டர் அது டாங் கிளானோட லைட்னிங் யாரோன்னா அது டாங் கிளானை சேர்ந்த நேரடி வம்சத்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும், ஏன்னா அது அவ்வளோ ரகசியமான ஆயுதம் அப்படின்னு சோங் ஹேக்கும் சொல்கிறான். அதை கேட்ட எல்டரும், டேய் அது உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நான் டாங் கிளானை சேர்ந்த பல பேர் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்கிறாரு. இதை கேட்ட நம்பர் 1 நம்பர் 2 அவங்களோட கை வச்சு அசைக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க மூஞ்சில கையை வைக்கிறாங்க. இதை பார்த்து அந்த எல்டரும் சோங் ஹேக்கும் சாக்காகிறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 1 அவங்க மாஸ்கை கழட்டுறாங்க. இதை பார்த்த voice clan leader, clear cloud fashion leader அவங்களாம் சாக்காகிட்டு, இந்த உமன் வந்து டான் ஹாரின்னு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சிச்சுவாங் டாங் கிளானோட டான் ஹாரின்னு தான், my God இது என்னால் நம்பவே முடியல அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள, இதை நான் எதிர்பார்க்கல, இவங்க இன்னும் கொஞ்ச காலம் அவங்களோட ஐடென்டிட்டிஸை ரிவீல் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவங்க இங்கே இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல தான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த எல்டரும் டாங் கிளானோட வாய்ஸ் கிளான் லீடர் இங்கே எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு அவரு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்பர் 1 என்ன சொல்கிறாங்கன்னா, சண்டையை நிறுத்த முயற்சி பண்ணப்போ சீனியர் நான் உங்களை ஏதாச்சும் அவமானப்படுத்துகிற மாதிரி எதனா பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் சுச்சுவாங் டங் கிளானை சேர்ந்த டான் ஹாரின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 2 நான் தான் ஜூஜே கிளானை சேர்ந்த ஜூஜே கன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்பர் 1 எல்டர் கிட்ட, நாங்கள் இப்போ ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடோட மிஷினில் இருக்கோம், இப்போ உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாட்னா என்னன்னா முரிம் யூனியனுக்குள்ளே செயல்படுற ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் தான் அந்த ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாட். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யூனியன் மெம்பர்ஸால் ஏற்படுற பிரச்சனைகள்லாம் விசாரிக்கிறது, தகவல்களெல்லாம் சேகரிக்கிறது, இதெல்லாம் தான் அவங்களோட வேலை. அதுக்கப்புறம் இப்போ இந்த எல்டரும் என்ன நினைக்கிறாருன்னா, டேமிட், முதல்ல டாங் கிளானு, அதுக்கப்புறம் ஜூஜே கிளானா, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடோட ஒரு மெம்பர்ஸ். இந்த நிலைமை போக போக சிக்கலாக்கிட்டே போகுது. என்னோட பொசிஷன் வந்து ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடை விட ஹையராக இருந்தாலும் அவங்க இன்னும் 7 கிளானை சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே 7 கிளானுக்கும் 10 பிரிவுக்கும் இடையே ஒரு அதிகார போட்டி வேறு உச்சத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னோட சொந்த லாபத்துக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மவுண்ட் ஓ செட்டே ஒரு பேராபத்தில் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் இதனால என்டையர் 10 செட்ஸுமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் இதை எப்படியாச்சும் மறைச்சே ஆகணும் அப்படின்னு அவரும் மனசில் நினச்சிட்டு வெளியே டாங் கிளான் என்னையும் மவுண்ட் ஓ செட்டையும் இவ்வளோ தாழ்வாக மதிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் நினச்சி பார்க்கல. அவன் வந்து ஒரு டிமானிக் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்ததால தான் நான் இங்கே வந்தேனே. அவனோட பவர்ஸ் வந்து டிமானிக் ஹெட்டோட பவர்ஸுக்கு அப்படியே மேட்ச் ஆகுது. அதான் நான் இங்கே வந்ததுக்கான ஒரு மெயின் ரீசனே. அப்படி இருக்கும்போது நான் இங்கே ஏதோ அற்ப காரணத்துக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்டரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் டான் ஹரினும் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்டர் நான் உங்களையோ மவுண்ட் வா செட்டியோ தாழ்வாக நினைக்கிறேன். என்னை வந்து எனக்கு ஒருபோதும் இல்லை. ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்த அந்த உதவியாளரை தான் நான் பாதுகாக்க முயற்சி பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் டாங் கிளான் வந்து அவருக்கு கடமைப்பட்டிருக்கு. அதை கேட்ட அந்த எல்டரும், என்ன இவன் ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடோட அசிஸ்டண்ட்டா, அது மட்டும் இல்லாமல் டாங் கிளானோட பெனிஃபெக்டரா, ஒரு சாதாரண கமிஷன் கிளான் பாஸ்டட் வந்து லீடரா, இந்த நிலைமை வந்து போக போக சிக்கலாகிட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்ன நினைக்கிறான்னா, டாங் கிளானோட பெனிஃபேக்டரை எதிர்க்கிறது அப்படின்றது வந்து டாங் கிளானுக்கே சவால் விடுற மாதிரி. அதனால மவுண்ட் வாசெட் வந்து டாங் கிளானை எதிரியாக மாற்றிக்கிறதால மவுண்ட் வாசெட்டுக்கு எந்த யூஸும் கிடையாது அப்படி நம்ம ஹீரோவும் நினச்சிட்டு இருக்கும்போது எல்டரும் என்ன நினைக்கிறாருன்னா, மவுண்ட் வாசெட் வந்து ஒரு பலவீனமான செட்டு, ஆனால் அந்த சுச்சுவாங் டாங் கிளான் வந்து 7 கிளானோட ஹையர் பொசிஷனுக்கே போட்டிடுற ஒரு கிளான். அப்படி இருக்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில போர் எதுனா நடந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து எதிர்பார்த்தது பாரி தான் இருக்கும். அதாவது மவுண்ட் வாசெட்டுக்கும் சுச்சுவாங் டாங் கிளானுக்கும் போர் எதனா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மவுண்ட் வாசெட்டு வந்து தோத்துரும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுக்கப்புறம் எல்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஈவன் அவன் டாங் கிளானோட ஒரு பெனிஃபேக்டராக இருந்தாலும் அவன் டிமானிக் ஹிட்டாக இருக்க இன்னும் வாய்ப்பு இருக்குது. அதனால அவனை பனிஷ் பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காமிக்கலன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ டாங் கிளான் இல்லை, உங்களால் கூட அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. இதை கேட்ட டான் ஹாரினும் ஆ சரி நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த எல்டருக்கு செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரேக்கிங் கிளானோட கமிஷன் லீடர் வந்து ஒரு பெனிஃபேக்டர், அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட். இப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு டிமானிக் ஹெட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு டிமானிக் ஹெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் ஸோ இது எல்லாமே ஒரு தவறான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால தானே நடந்துச்சு, அதையே நம்ம இங்கேயே முடிச்சக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே எல்டரோட ஓப்பன் ஹார்ட்டை பற்றி பல நல்ல விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால் அப்படின்னு சொல்லிட்டு டன் ஹாரின்னு அதாவது நம்பர் 1 சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்டரும் என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து எனக்கு ஒரு அவமானம், இருந்தாலும் இதை கண்டினியூ பண்ணுறது வந்து ஒரு ஆபத்தான விஷயம், இவனுக்காகலாம் என்னோட லைஃப்பை ரிஸ்க் பண்ண நான் சுத்தமாக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியே என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொன்ன மாதிரியே இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே யூனியன்லேருந்து அந்த மெம்பரோட ரெக்வஸ்ட்டையும் டாங்க்லியானோட ரெக்வஸ்ட்டையும் என்னால் மறுக்க முடியாது, அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன், எல்லாருமே உங்களோட ஷார்ட்ஸை வித்ரா பண்ணுங்க, நம்ம இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு எல்டரும் சொல்கிறாரு. அதை கேட்ட இந்த டூ எக்ஸலும், ஆனால் மாஸ்டர் என்னோட ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவனு கேட்குறான். அதை கேட்ட இவரும் திரும்பிட்டு சைலன்ஸ், உன்னோட இன்னொரு கையை என்னோட கையால் எடுக்க வச்சிடாத அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு இவனுக்கு செம பீதி. அதுக்கப்புறம் அவங்களும் இங்கிருந்து போகிறாங்க, அதாவது பிரேக்கிங் கிளானை விட்டு போகிறாங்க. அதை பார்த்த டான் ஹரினும் ஷபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடரும் என்ன அவங்களாம் போயிட்டாங்க, இனிமே வந்து போயிட்டாங்க, பிரேக்கிங் கிளான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எல்லாரும் காயமடைஞ்சவங்களுக்கு ஹீல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த நிலைமையை பழையபடி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜூஜேகன்னும் சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு டான் ஹரினும் இப்போ எல்லாம் முடிஞ்சுச்சு, நாம எப்பயுமே மறைஞ்சு தானே இருக்கணும், ஆனால் இப்போ எல்லாம் தப்பாக போச்சு, எல்லாம் காம்ப்ளிகேட்டடாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜூஜேகன்னும் சரி எப்படியோ இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு சொல்ல நம்ம ஹீரோவும் வரானா. அதை பார்த்து இவரும் ஆனால் அது மட்டும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் thanks for the help, உங்களோட உதவிக்கு நன்றி, உங்களால் தான் இங்கே ஒரு ரத்தாறு உருவாகலை அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்ட ஜூஜேகனும் அதை பற்றிலாம் பேச வேணாமே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ஹவெவர் ஆனால் நீங்கள் இன்னும் என்கிட்ட ஒரு சில விஷயங்களை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்ட டான் ஹரினும் அதுக்கு நீங்கள் சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.